கைஸ், நீங்கள் இந்த கட்டண கத்திரை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
அட போச்சு போங்க, உங்களுக்கு என்ன மாதிரி தெரியல. கட்டண கத்தி வச்சு இனிமேட்டு பயங்கரமாக ஹெட்ஷாட் அடிக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா?
என்னடா சொல்றா?
ஆமாங்க சார், அதுக்கு முன்னே என் மனசில் இருக்க நினச்சதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல, ஆனால் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நான் ஒன்று சொல்லிட்டா, நான் 0 சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து இருக்கும்போது நான் 16K இப்போ அடிச்சிருக்கேன். தக்காளி உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா எதுவுமே இருக்கவே இருக்காது. தக்காளி உங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு thanks சொல்லிக்கிறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபன்னாக என்கேஜ்மெண்ட்டாக வீடியோ போடணும்னு தெரியல. சத்தியமாக தப்பாக வச்சு வீடியோ போட்டிருந்தா நான் கண்டிப்பாக மன்னிச்சுவாங்க. நான் ஏதாச்சும் தப்பாக வீடியோ போட்டாலும் மற்ற யூடியூபர்ஸே தப்பாக போட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க, தட்டி கேட்கறது அந்த கமெண்ட் செக்ஷனே இருக்குது. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட் யாருமே யூஸ் பண்ணாதீங்க, அவங்களும் திருந்த ஒரு வாய்ப்பு கொடுங்க. சரி ஓகே நண்பா, நம்ம ரொம்ப ரொம்ப வள வளன்னு நோய் நோயின்னு பேசிட்டோம். அது நான் ஏதாச்சும் தப்பாக பேசினா மிக்க மிக்க சாரி, மன்னிச்சு. இப்போ வாங்க என்ன ட்ரிக்குன்னு பார்த்துடலாம். நீங்கள் எப்பவுமே கட்டணை யூஸ் பண்ணி எனிமி பாடியில் வச்சு அடிக்காம உங்கள் மண்டைக்கு நேராக ரெட் டாட் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எனிமி அசால்ட்டாக எச்சல் அடிச்சுட்டு பெயினாக இருக்க முடியும். அதுக்கடுத்து நீங்களும் ட்ரை பண்ணி வந்துட்டு மறக்காம கமெண்ட்ஸ் வந்து கன்சிடர் பண்ணிட்டு பாருங்க. நீங்களும் சேஃபாக உங்க பிடிச்ச ரொம்ப சேஃபாக பார்த்துக்க நண்பா. சீ யா.